Welcome to our channel. நான் தான் உங்கள் எஸ்கே கதிர் பேசுகிறேங்க. இன்றைக்கி நம்ம பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா, குடிமங்கலம் நால் ரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்ட்டு மினிமம் 5 லட்ச ரூபாயிலிருந்து 12 லட்ச ரூபா வரைக்கும் சேல் ஆகிட்டு இருக்குது. ஸோ அப்பேற்பட்ட நல்லா டெவலப் ஆகிட்டு இருக்கக்கூடிய ஏரியாவில் 1 ஏக்கர் விலை 40 லட்ச ரூபா சொல்கிறாங்க. மிஸ் பண்ணவே வேண்டாம். இந்த லேண்டில் நீங்கள் வந்து டோக்கன் அட்வான்ஸோடய வரலாம். ஏன்னா நல்ல ப்ராப்பர்ட்டி எல்லாம் வந்துட்டு ரொம்ப நாளைக்கு இருக்கிறது இல்லை. பார்த்தாங்கன்னா பையர்ஸ் எல்லாம் உடனே உடனே டோக்கன் போட்டுடுறாங்க. வீடியோவில் தெரியுது பார்த்தீங்களா, அது வந்து பஞ்சாயத்து தடம் 40 அடி தடம், தார் ரோடு சேங்ஷன் ஆயிடுச்சு, தார் ரோடும் போட்டுருவாங்க. இப்போ டிஸ்பிளேல தெரியுது பார்த்தீங்களா, இந்த செம்மண் பூமி தான் வந்து சேலுக்கு வந்திருக்குது. இந்த செம்மண் பூமி வாஸ்து பிரகாரம் லேண்ட் அமைஞ்சிருக்குது. வடக்கு பார்த்து லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. ஆக்சுவலாக லேண்டுலேருந்து நால் ரோடு ஃபோர் கார்னர் போகிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 1 கிலோமீட்டர் தான். 1 கிலோமீட்டரில் ஃபோர் கார்னர் போய்க்கலாம். கண்டிப்பாக இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு 1 ஏக்கர் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உடனடியாக என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். சூப்பரான ப்ராப்பர்ட்டி, மிஸ் பண்ணிடவே வேண்டாம். மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு இது மாதிரி ப்ராப்பர்ட்டிஸ் நான் வந்து லேண்டை சேல் பண்ணுறக்கோசரம் பேசல, நல்ல ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாம் சீக்கிரமாக சேல் ஆயிடுது. வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்க, பிடிச்சதுன்னா உடனடியாக என் நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். மறக்காமல் உங்களோட லேண்ட் ஏதாவது சேல் இருந்ததுன்னா என் நம்பருக்கு நீங்கள் தாராளமாக கூப்பிட்டு சொல்லலாம். நல்ல முறைக்கு வந்து நம்ம யூடியூப் சேனல் மூலிமா சேல் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். கண்டிப்பாக தேவைப்படுற மாதிரி கால் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.